எங்கள் தோழன் கிளர்ச்சியாளர் வீர வணக்கம் செய்கின்றோம்.
தர்மபுரியில் விஜய் வந்து போட்டியிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் போட்டியிடலாம்னு சொல்றாருனாக்க, ராமதாஸ் ஒரு கட்சி அவங்க கூட கூட்டணியில் நிற்க போகுது, அதிமுக, அதுல எடப்பாடி பழனிசாமி, எல்லாமே ஜாதி, அந்த ஓட்டும் ரெண்டுமே இருக்குது. முதல்ல ஜெயிச்ச தொகுதி வேற, பேசி வாங்கிடலாம். அதுக்கடுத்து நம்ம ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் இருக்காங்க. அதனால தருமபுரி ஈஸியாக ஜெயிக்க முடியக்கூடிய தொகுதிகளில் ஏறத்தாழ 10 தொகுதிகளை கணக்கு போடுறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது தருமபுரியினுடைய தொகுதி. அப்போ தருமபுரி தொகுதியில் விஜய் வந்து இங்கே வந்து நின்னா, தருமபுரி வந்து பாலன் சிந்திய ரத்தத்தால் சிவந்த மண். அது தேவாரம் இன்னைக்கு வரையிலும் வந்து வெளியே வர முடியாம வீட்டுக்குள்ளேயே பதுங்கி கிடக்கிறார், மிலிட்ரி கேம்ப்லேயே இருக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா வேட்டையாடிடுவாங்க. தேவாரத்தை நக்சல்பாரிகள் வேட்டையாடி விடுவார். பாலனை வந்து அத்தனை முறை கொலை செய்து, அவ்வளவு கொடூரமான கொலை செய்து சிந்திய ரத்தத்தால் சிவந்த மண் தருமபுரி மண். அந்த மண்ணில் வந்து இந்த பூர்வ பூர்ஸ்வாக்கள் எல்லாம் வந்து வர்றதை நாங்கள் அனுமதிக்கிறோம். நாங்கள் பாலன் கொள்கையை, கம்யூனிஸ்டினுடைய கொள்கையை உள்வாங்கியவர்கள், நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் விஜய் இங்கே போட்டியிட்டால் நாங்கள் அவரை தோற்கடிப்பதற்காக நாங்கள் வேற கட்சி கூடவெல்லாம் கூட்டணி போறோம்லாம் பேச மாட்டோம். நாங்கள் இதுவரை யாருடனும் கூட்டணி போறோம். சரி, போட்டு தருமபுரி தொகுதியில் ஒருவேளை போட்டியிட்டால் முகத்திரையை கிழிப்பவர்கள் நாங்களாகத்தான் இருக்கணும். ஏன்னா மற்றவர்களெல்லாம் வந்து அவர்கள்ட்ட வந்து ஆதரவு தேடி இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக போய் கெஞ்சி பிழைக்க வேண்டியவர்களாக இருப்பாங்க. எங்களுடைய இயக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள். ஏன் இது என்ன பண்ண முடியுமா கேட்கலாம். தருமபுரியில் நீங்க என்ன 100 பேர் இருப்பீங்க, நீங்க மாற்றத்தை கொண்டு வர முடியுமான்னு கேட்கலாம். அவ்வளவு பெரிய ராஜபக்சே இவ்வளவெல்லாம் இருந்த இடத்துல 3% ஓட்டுக்களை மட்டும் வாங்கிய நக்சல்பாரிகள் வெளிவந்த கம்யூனிஸ்ட் இயக்கம் இன்றைக்கு அதே செங்கொடியுடன் இலங்கையில் ஆட்சி பொறுப்பு. ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனேயே அதுவரையிலும் 30 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த அமைச்சர்கள் பெரிய பெரிய ஆளுங்க இவங்களுடைய பாஸ்போர்ட் அத்தனையும் முடக்கி வச்சுட்டாங்க. வெளியே எங்கேயும் தப்பிச்சு போகக்கூடாது. கடற்கரை பூரம் பலப்படுத்திட்டாங்க. எவனும் ஆதி திராவிட இன மக்களும் விவசாயத்தை கையில் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய ஜாதியை பற்றி பேச்சு பேசக்கூடிய கவுண்டர் அமைப்பினரும் அனைவரும் சேர்ந்து விஜய்க்கு பாடம் கற்பிப்பார். கட்டாயம் அது நடக்கும். நாங்கள் வந்து எங்களுடைய பிரச்சாரம் அப்படிதான் இருக்கும், கடுமையானதாக இருக்கும். இதை வந்து கொச்சைப்படுத்தலாம். நீங்க இன்னைக்கு வந்து முடியுமா அப்படிங்கிறது கேள்வி வேணாம். அதுக்கு தான் நாங்கள் சொல்றோம்.